தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்று சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் நடைபெற்ற காவலர் நாள் விழாவில் காவலர் நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. தமிழ்நாடு பட்ஜெட் கூட்டத்தொடரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தபடி நவீன மற்றும் அமைப்பு ரீதியான காவல்துறை தோற்றுவிக்கப்பட்ட செப்டம்பர் 6ஆம் நாள் ஆண்டுதோறும் காவலர் நாளாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி முதல் காவலர் நாள் கொண்டாட்டங்களை குறிக்கும் வகையில் அனைத்து காவல் நிலையங்களிலும் உறுதிமொழி ஏற்பு, இன்னுயிர் நீத்த காவல்துறையினருக்கு அஞ்சலி செலுத்துதல், காவல்துறையின் செயல்பாடுகளை பொதுமக்களிடம் கொண்டு செல்வது, காவல் குடும்பங்கள் மற்றும் சமூகத்தை உள்ளடக்கிய கலாச்சார நிகழ்வுகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் மாவட்டங்கள் மற்றும் நகரங்களில் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்றைய தினம் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் நடைபெற்ற காவலர் நாள் விழாவில் காவலர் நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து காவலர் நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற காவலர் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் காவல்துறை தலைமை இயக்குநர் வெங்கடராமன், சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் உள்ளிட்ட காவல்துறை மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
இந்திய அரசியலமைப்பின்பாலும் தமிழ்நாடு காவல்துறையினர் உயரிய நோக்கங்களின்பாலும் நான் உண்மையான ஈடுபாடும் உளமார்ந்த பற்றும் கொண்டிருப்பேன் என்று மனமாற உறுதி கூறுகின்றேன். எந்தவித அச்சமோ விருப்பு வெறுப்போ இன்றி அனைத்து தரப்பு மக்களுக்கும் நியாய உணர்வுடன் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும் உறுதியளிக்கிறேன்.
குடிப்புறங்கா தோம்பி குற்றம் கடிந்து வடிவன்று வேந்தன் தொழில் என்றார் திருவள்ளுவர். திருவள்ளுவரின் வரிக்கு நமது முத்தமிழறிஞர் கலைஞர் உரை எழுதும் பொழுது, பொதுமக்களை பேணி காத்து இந்த குற்றம் செயல் செய்பவர்களால் இழிச்சொற்கள் வரும் என்று கருதாமல் அந்த குற்றச் செயல்களை செய்பவர்களை கண்டறிந்து தண்டிப்பது நல்லாட்சி நடத்தும் அரசின் கடமை என்றார். பொதுமக்களை பாதுகாப்பு என்ற பணிகளில் சீரிய கவனம் செலுத்தி நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நமது தமிழக காவல்துறையை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.